பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கோ மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினார் கண்ணிற்பணிமின் கனிந்து ஓரானைக் கண்டை உமையார் திருமகனை பேரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், புத்திரசம் பத்தும் வரும், சக்தி தரும் சித்தி தரும் தான். எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். முருகா உனைத் தொழுதே உருகி உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன். அடியேன் உடலம் விழும் போதும் வேலும் மயிலும் என்பேன். செந்தில் வேலவனே திருச்செந்தூர் முருகனே ஜெய செந்தில் நாத சுவாமியே ஜெயந்திநாத சுவாமியே. எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீயே, சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தாக குமராமரை நாயகனே குமராமரை நாயகனே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தது அதனால் பூமேல் அயல் போய் புணர்வேன் நாமேல் நடவேன் நடவேரினியே. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் யான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கு கந்த வேளே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி எந்தன் சண்முக தெய்வ மணியே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீ காமாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ மீனாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ விசாலாட்சி தேவ்யை நம. மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாச்சாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீ காமாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ மீனாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ விசாலாட்சி தேவ்யை நம. மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாச்சாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீ காமாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ மீனாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ விசாலாட்சி தேவ்யை நம. மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாச்சாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ.
பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பார்வதி பதயே.
அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அது மாதிரி சில பேர் விட்டேத்தியா இருப்பா, எதை பத்தியும் கவலைப்படாமே. ஆனா அவர்களா கரை சேர முடியுமானா முடியாது. அவர்களுக்கு திரும்ப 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 பிறப்பு உண்டு. என்ன பிறப்பு? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்கராய் வல்ல அசுரமாகி முனிவராய் தேவராய். எவ்வளவு பிறப்புன்றீங்க? அது அவருக்கே தெரியல. மணிவாச கடைசியில இன்னும் பலர்னு திரைப்படத்துல போடுற மாதிரி எல்லா பிறப்புன்னு விட்டாரு. இன்னும் என்னென்னலாம் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இந்த அபிராமிட்டர் வந்து அபிராம் என்றதை சொல்வார். ஆதித்தன் நம்புலி அங்கி குபேரன் அமரர் தம்கோன் போதி பிரமன் புராரி முராரி புதிய முனி காதி கொருவடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையேனும். ஒரு லிஸ்ட் போடணும் ஆரம்பிச்சார். அபிராமிய காலையில யாரெல்லாம் வந்து தொண்டு செய்து பூஜை செய்கிறார்கள்னு சூரியன்ல இருந்து ஆரம்பிச்சார். ஏன்னா முத முதல்ல இறைவனை தொடக்கூடிய தேவர் யாருன்னா சூரியன் தான். அவன் தான் முதல்ல எழுந்துக்கிறான். அப்புறம் அவனை பார்த்து எல்லாரும் எழுந்துக்கிறான். ஆதித்தன், அவனை பார்த்து அம்புலி சந்திரன், அப்புறம் அங்கி நெருப்பு குபேரன், அப்புறம் குபேரன் யக்ஷராஜன், இப்படி சொல்லிட்டே வந்தார். ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தம்கோன் போதி பிரமன் புராரி முராரி புதிய முனி காதி கொருபடை கந்தன் கணபதி சொல்லிட்டே வந்தார். மூச்சு முட்டிட்டு அவருக்கு. இது லிஸ்ட்ல அடங்காது, நான் 100 பாட்டு தான் எழுதணும்னு வச்சிருக்கேன், இது எழுதுனா லட்சக்கணக்கான பாட்டு எழுதணும் போல. என்ன அங்க ஒரு வார்த்தை போட்டால் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. யாரெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்காங்களோ அவங்க கணக்கே கிடையாது. புண்ணியம் செய்தவன் கணக்கிலே இல்லை. அவ்வளவு கணக்கில் அடங்காத புண்ணியத்தை பண்ணவன் அவ்வளவு பேர் இருக்கான். அவர்கள்லாம் யாரை வணங்கி சாதித்தார்கள்னா சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. எல்லாம் அபிராமியை வணங்கினவன் எடுத்துக்கோ அப்படின்ட்டார். அது மாதிரி இங்கே வெள்ளத்தை வர வச்சார் தன் அடியார் திறத்தை மெய்ப்பிப்பதற்காக மதுரையம்பதியில. உடனே இந்த வெள்ளம் கரை புரண்டு வந்தது. இது மதுரை வைகைன்னு ஏன் அதுக்கு பேருனா, ஒரு படத்துல என்ன கிருஷ்ணன் ஐயா சொல்லுவாரு, TN மதுரம் கேட்பாங்க, மதுரையில இந்த வைகை நதிக்கு ஏன் வைகைன்னு பேர் வச்சிருக்குன்னா, உன் கை வை அப்படின்னுவாரு. உன்னுடைய கையை கீழே ஊணுமா அப்படின்னா கை நனையிற அளவுக்கு தான் ஜலம் இருக்குமா அதுல. அப்ப சொன்னாரா, கை வை வை கை, அந்த அளவுக்கு தான் ஜலம் இருக்கும், அதனாலதான் வைகை அப்படின்னா. ஆனா குமரகுருபர சுவாமிகள் திருவாரூர்ல திருவாரூர் நான்மணி மாலைன்னு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அந்த பாடல சொல்றார், வைகைக்கோ புனர்கங்கை வானதிக்கோ முடிமேல் மண் சுமந்து அடிபட்டதே அப்படின்னு அந்த திருவாரூர் நான்மணி மாலையில தியாகராஜ பெருமானுக்கு திருவாரூர்ல குமரகுருபரர் பாடியிருக்கார் பாடல். அதுல சொல்றார், நீ வைகைக்காக மண் சுமந்தியா, இல்லைன்னா உன் தலைமையில வச்சுட்டு இருக்க அந்த கங்கை இருக்காளே அந்த தைரியத்துல இதையே தாங்கினவன் இதை தாங்க மாட்டேனா? சில பேருக்கு பெரிய கட்டம் வந்தாச்சுன்னா, நாளைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன கட்டம் வருதுன்னா இதை விட பெருசெல்லாம் பார்த்தாச்சு சார், அதெல்லாம் எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்றுவாவா இல்லையா? அது மாதிரி கங்கையே தலையில தாங்கிட்டு இருக்காரு. அவளுக்கு வானதின்னு பேரு, மகாநதின்னு பேரு, அவளுக்கு எவ்வளவு பேர், பாகீரதின்னு பேரு, ஜானவின்னு பேரு, கங்கான்னு பேரு, இத்தனை பேர் அவளுக்கு இருக்கு. ஆனா அந்த கங்கை எங்க இருக்கானா ஈசனுடைய சடைக்குள்ள இருக்காரு. கங்கைவார் சடை கறந்தார், கறந்தார்னா மறைக்கிறது, சடைக்குள்ள மறைச்சு வச்சிருக்காரு கங்கையோட பிரவாகத்தை. ஆனா நீற்று போல ஒரு துளி துளியா அங்கேருந்து விடுறார் சடையிலிருந்து. மொத்தமா இறங்கினா என்ன ஆகும், இந்த பூலோகம் அழிஞ்சு போயிடும். அதனால அவளை சடையில வந்து மறைத்து அருளுகிறார். இறைவனுக்கு பஞ்சகிருத்தியம்னு 5 தொழில்: படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல். அத்தனை இறைவன் பண்றார். அப்ப மறைத்து அருளுகிறார் உயிர் தொகைகளுக்காக. அப்ப இறைவன் சொன்னா, நீ கங்கையே சுமந்தவன், உனக்கு இந்த வைகை எம்மாத்திரம், உன் கால் நினைக்கிற கூட இடம் கூட இல்லது, அதை போய் கரையடைக்கிறேன்னு என்ன டிராமா பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா திருவிளையாடல் புராணம் தானே. இறைவன் எண்ணில்லாத விளையாடலை பண்ணார் இல்லையா? நம்ம நாட்டா சொல்ல அழகிலா விளையாட்டுடையார் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னா. ராமாயணம்ன்றதே வந்து அவதாரம் நீங்களாம் கொண்டாடுறதே அது இறைவனுக்கு விளையாட்டுன்ட்டார். அழகிலா விளையாட்டுடையான் அவன் அப்படின்னார். கம்மநாட்டாழ்வார் ராமாயணம் பாடும்போது முதல்ல காப்பு செயல்ல சொல்ல, உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீக்குவான் அழகிலா விளையாட்டுடையானவன் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ராமனுக்கு இதெல்லாம் ஒரு லீலை டிராமானர். நாடகத்தாலும் அடியார் போல் அடித்து நானும் வீடகத்தே பெற முயல்கின்றேன். இவர் சொல்றார், நானும் டிராமா போட தெரியும். மணிவாசி சொல்றார், நீதான் டிராமா, நான் கழை கூத்தாடியா? அந்த கூத்த பெருமானை வணங்குகிற நானும் கூத்தாடிதான், நானும் அடியாரோட சேர்ந்து டிராமா போடுவேன். சைவ சமய பக்த ஜன சபையில சொற்பொழிவு நடக்கும்போது திருமுறை தேவார அந்த நிகழ்வு நடக்கும்போது மார்கழி மாசத்துல நானும் அவர்களோட போய் உட்கார்ந்துண்டு கையை தட்டிண்டு அப்படியே ஆனந்தமா தலையாட்டிண்டு, எனக்கு புரியுதோ புரியலையோ, அர்த்தம் புரியுதோ புரியலையோ, எனக்கு அதுல பக்தி இருக்கோ இல்லையோ, நான் அந்த கூட்டத்துல வந்து உட்கார்ந்துட்டு சைவ சமய பக்த சபையில கேட்டேன்னா நாடகத்தாலும் அடியார் போல் நடித்து வீடகத்தே பெற முயல்கின்றேன்.
நானே பொய் என் நெஞ்சம் பொய் ஆனாலும் இறைவா அழுதால் உன்னை பெறலாமே. இங்க வந்து உட்கார்ந்தாச்சுன்னா எல்லாருக்கும் அருளும் ஈசன் நமக்கும் சேர்த்துதான் அருளுவா. அப்போ அது நான் போட்டுக்கிறது வேஷமா இருந்தாலும் அதற்கும் முக்தி உண்டு. அப்படிதானே அற்புதமாக முத்தநாதன் வேடம் போட்டுன்னு வந்தான். ஆனா அவருக்கு வந்து முக்திய கொடுக்கும் வண்ணமா அவரை சிவனாவே பாவித்தார் இல்லையா? 63 அடியார்ல ஒருவர். அப்படிப்பட்ட வகையில இறைவனே ஒரு நாடகம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் நடிப்பதற்காக வைகையில வெள்ளம் வர வச்சு, என்னைக்குமே வெள்ளம் வராத வைகையில வெள்ளம் நடக்காதெல்லாம் நடக்கும். இறைவன் நினைச்சான்னா நடக்காதெல்லாம் நடக்கும். அதனாலதான் சொல்றார், ஆட்டுவித்தால் ஆடுகிறேன், அடங்குவித்தால் அடங்குகிறேன், ஊட்டுவித்தால் உண்கிறேன், உறங்காதென்றும் ஆட்டுவித்தால் ஆடுகிறேன், சிறியேனால் ஆவதென்னே என்று வள்ளல் பெருமான் வடலூர் சுவாமிகள் திருவருட்பால சொல்றார். இதெல்லாம் நானா பண்ணிட்டு இருக்கேன், நீ என்ன பண்றியோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றார். பட்டினதார் சொன்னார், நன்னாறு கட்டிய சூத்திரப்பாவை கரண நன்னார் தப்பினால் ஆடுமோ உன்னால் யானம் இயங்குவதல்லால் என்னால் ஆவது ஏது இங்கு உண்டுகான் கச்சி ஏகம்பனின். காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரரை பார்த்து பாடுறார். பொம்மலாட்டக்கார நன்னார்னா ஒரு நாறு, பூ தொடுக்கிற நாறு, நல்ல நார் எடுத்து சூத்திரப்பாவை, அதுக்கு வந்து தோல்பாவை கூத்துன்னு பேரு. ஒரு சூத்திரப்பாவைய திறமரவுல நின்றுட்டு இவன் கட்டி கைய கால ஆட்டின்னு இருக்கான். ஆனா பாக்குறவன் இந்த பொம்மை என்ன அழகா நடிக்கிறதுன்னு அந்த பொம்மையே நடிக்கிறதா பார்த்து சிரிச்சு ரசிச்சுட்டு இருக்கான். ஆனா அந்த பொம்மையாதெல்லாம் பண்றது வெட்டு குத்துன்னு வேலை கொண்டு வந்து குத்துறது, அதுவா குத்துறது, பின்னால இருந்து ஒருத்தன் ஆட்டின்னு இருக்கான். அவன் கையை விட்டானா இதெல்லாம் தப்பு தப்புன்னு விழுந்துரும். இத பட்டினத்தார் சொல்றார், நன்னாரில் கட்டிய சூத்திரப்பாவை கரணம் நன்னார் தப்பினால் ஆடுமோ. அந்த நார் அருந்து போச்சுன்னா இது அதுக்கு மேல வெட்டுவேன் குத்துவேன்னு தூக்கின்னு வர முடியுமா? அது டப்புன்னு பொத்துன்னு கீழே வந்துடும். அது மாதிரிதான் இந்த உடம்புக்குள்ள தெள்ள தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம். இந்த உடம்புக்குள்ள பிராணனா இறைவன் இருக்கான். இங்கே நடராஜனா ஆக்ஞா சக்கரத்துல நம்முடைய இதயத்துல இறைவன் இருக்கான். அவன் ஆட்டு வித்துட்டு இருக்கான், இந்த உடம்பு ஆடிண்டு கைய கால ஆட்டிண்டு. அவன் புறப்பட்டுட்டான்னா இது சிவம் இல்லை சவம். ரெண்டுக்கும் ஒரு கொம்பு தான் வித்தியாசம். சிவமும் ஒரே வார்த்தை தான், சவமும் ஒரே வார்த்தை தான். இந்த கொம்பை எடுத்தாச்சுன்னா சிவம் சவம் ஆயிடும். அந்த கொம்பு தான் இறைவனுடைய கொழு கொம்பு. அதுதான் அபிராமியந்தன் விழுத்துணையேன்னு பாடுறார் முதல் பாடல்லையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம்போது மலக்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமியந்தன் விழுத்துணையே. நான் தடிக்கு விழுந்தேன்னா தூக்கி நிறுத்துற தாய் அபிராமிதான். அபிராமி அந்தாதியில முதல் பாடல். வள்ளலார் சொல்றார் திருவருட்பாவில, தடித்த ஓர் மகனை தந்தை இன்றடித்தால் பிடித்தொரு தாய் அணைப்பள்.
அப்பா வந்து பையன் தப்பு பண்ணானா எடு பரம்பான்னு சொல்லி அவன் முதுக விளாச்சி வாங்கிடுறான் பாரு, இவன்லாம் என் பிள்ளையான்னு அடிக்க பாய்வான். ஆனா அம்மா காருண்யமானவள், உடனே என் பிள்ளைன்னு அப்படி தன் முந்தானையில வச்சு கட்டி காப்பா. தடிக்கின்ற ஒரு மகனை தந்தை என்று அடித்தால் பிடித்தொரு தாய் அணைப்பள். சில வீட்டுல இப்படி இருக்கும். சில வீட்டுல அம்மா பத்ரகாளியா மாறிடுவா, இவன் என் பிள்ளையே இல்லை விடுங்க, ஏறி ரெண்டு மிதி மிதிச்சாதான் சரியா வரும் அப்படின்னு அவள் வந்து அடிக்க பாஞ்சிருவாள். அப்ப தந்தை அணைப்பான். பேசிய அதாவது தடித்த ஓர் மகனை தந்தை என்று அடித்தால் பிடித்தொரு தாய் அணைப்பள், மற்றொரு தாய் அடித்தால் பிடித்த தந்தை அணைப்பன். அம்மா அடிச்சா அப்பா அணைச்சுப்பான், அப்பா அடிச்சா அம்மா அணைச்சுப்பா. ஆனா எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே யாருன்னா பரமேஸ்வரா நீதானே. ஏன்னா தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் அப்படின்னு பாட்டிருக்காரு. எனக்கு அம்மாவும் நீதான் அப்பாவும் நீதான். அப்ப அடிச்சாலும் நீதான் அடிக்கணும், அணைச்சாலும் நீதான் அடிக்கணும். அதனால என்னை அடிச்சு அடிச்சு அணைக்காதே, மொத்தமாவே அணைச்சு வச்சுக்கோன்னு ராமலிங்க சுவாமிகள் அற்புதமா திருவருட்பால பாடுறார். மேற்பூசிய எனக்கு பொடி திருமேனி அம்பலத்தாடும் புனிதா நீயே, தாயும் தந்தையும் ஆதலால் அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா நீ ஆற்றேனேன்னு முடிக்கிறார் அந்த பாடலை. அப்போ வெள்ளத்தை வர வச்சார். எதுக்கு வர வச்சார்? சுந்தரருடைய பக்தியை காட்டுவதற்காக வர வச்சார். உடனே அரிமர்த்தன பாண்டியன் மதுரைம்பதியில வராத வெள்ளம் வந்திருக்கு, மந்திரி சபையை கூட்டினா இந்த வெள்ள நிவாரணம் அனௌன்ஸ் பண்ணலாமா என்ன பண்ணலாம்னு கேட்கிறாள். அந்த காலத்திலே இதெல்லாம் பண்ணியிருக்காள், இப்ப இல்லை. ஏதாவது மழை வந்துச்சுன்னா வெள்ள நிவாரணம் கொடுக்க மாட்டாளான்னு அந்த காலத்திலேயே ஆலோசனை எல்லாம் பண்ணியிருக்காள். அப்ப பண்ணும்போது மன்னன் சொன்னா முதல்ல குடியை காப்பாற்ற வேண்டும், மக்களை காப்பாற்ற வேண்டும், குடிமக்களை காப்பாற்றணும், அந்த வெள்ளத்தை முதல்ல தடுக்கணும், அதுதான் முதல் நடவடிக்கை. அதுக்கப்புறம் நிவாரணம். அதான் என்ன பண்ணா வெள்ளம் தடுக்கிறதுக்காக வைகை கரையை முதல்ல அடைக்கணும், அதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆளை அனுப்பணும் அப்படின்னு ஒரு ஆணை போட்டான். மன்னன் வந்து போற வாக்குல பேசினா அது ஆணை ஆகாது. ஆனா செங்கோல் எந்தக்கூடிய ராஜ பீடத்துல சிம்மாசனத்துல உட்கார்ந்து சொன்னான்னா அது வந்து ஆணையாகும், ஸ்டாண்டிங் ஆர்டர், மன்னனுடைய கட்டளை. அதை தவறுனா ராஜதண்டனை உண்டு, ராஜ குற்றம் ராஜதண்டனை உண்டு. அப்ப சொன்னா வீட்டுக்கு ஒரு ஆள் அனுப்பி வைகையினுடைய கரையை அடைக்கணும் அப்படின்னு போட்டான். போட்டு இந்தந்த இடத்துல இந்தந்த வீட்டுல இருந்து வர வைக்கணும் அப்படின்னு. மண் தொடும் கருவி கூடையாளரும் மரம் சுமந்து வருவார்களும் விண் தொடும்படி நிமிர்ந்து வண்டு படு வரி பசும் தழைகள் ஆலமும் கொண்டெதிர்த்து வருவாரும் வேறு பல கோடி கூடிய குழாமுனீர் மொண்டு அருந்தவரும் ஏக சாலமெனவரும் புனற்கரையினில் மொய்த்தனர். ராஜா சொல்லிட்டான்னு உடனே நிறைய பேர் ஓடி வந்துட்டான். இந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா யாராவது ஒரு முக்கிய பிரமுகர் வந்து தெருவை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு ஒரு விழா நடத்துறாருன்னா போட்டோ எடுத்துக்கிறதுக்கு முதல்ல ஒரு 50 பேர் வந்துருவான். வந்து நான் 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 வந்துட்டு அவர் பெருக்கும் போது இவன் கூட இருந்து குப்பையை அள்ளுற மாதிரி கையை போடுவான், காலை போடுவான், கூடையை போடுவான், அவரை பிடிச்சி தள்ளிட்டு தொடப்பத்தை போடுவான், எல்லாத்தையும் போட்டுட்டு அவர் அப்படி நகர்ந்து கார் ஏறின உடனே தூக்கி அடுத்தவன் தள்ள போட்டு இவனும் ஓடிடுவான். இதெல்லாம் போட்டோக்காக செய்யற வேலை, விளம்பரம்னு பேரு, வெற்றி விளம்பரம். அதுக்காக சில பேர் வருவான். இது இன்னைக்கு வரல, அந்த காலத்திலே நடந்திருக்கு. இதை அற்புதமா திருவிளையாடல் புராணத்துல பரஞ்சோதி முனிவர் சொல்றார், மண் தொடும் கருவி கூடையாளரும். ஒருத்த அந்த மண்ணை கொத்தக்கூடிய கொத்து கருவியை எடுத்துட்டு செம்மட்டி எடுத்துன்னு வரான். நான் வந்துட்டேன் மொத ஆளா, ராஜா சொல்லியிருக்கான், நான் வந்து அந்த கரையை அடைச்சிட்டு ராஜா கிட்ட விருது வாங்குவேன் ராஜா கையாளுன்னு முன்னாடி ஓடுறான் அவன், நான் தான் முந்தின்னு. கூடையை தூக்கின்னு ஒருத்தன், நீ கொத்துற மண்ணை நான் அள்ளுறதுக்கு நான் பின்னாடி வரேன், நான் அந்த ராஜா கிட்ட நானும் விருது வாங்கணும், அவன் முன்னாடி ஓடுறான். மண் தொடும் கருவி கூடையாளரும் மரம் சுமந்து வருவார்களும் விண் தொடும்படி நிமிர்ந்து வன்படு விரி பசும் தழைகள் ஆலமும்.